அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 44-வது ஆண்டு தொடக்க விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி டானிங்டனில் அமைந்துள்ள டாக்டர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து கழக கொடியை ஏற்றி வைத்தார். கழக 44-வது ஆண்டு தொடக்க விழா மலரையும் முதலமைச்சர் வெளியிட்டு இனிப்புகள் வழங்கினார். இதய தெய்வம் பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கி 43 ஆண்டுகள் நிறைவடைந்து இன்று 44-வது ஆண்டு தொடங்குகிறது. இதனையொட்டி தமிழகம் மற்றும் கழகம் செயல்படும் பிற மாநிலங்களில் தொடக்க விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பேரூராட்சி டானிங்டனில் நிறுவப்பட்டுள்ள கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக கோடநாட்டிலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு கோடநாடு கேட் பகுதியில் மாநில மகளிர் அணி சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கும் விதமாக கோடநாட்டிலிருந்து கோத்தகிரி பேரூராட்சி டானிங்டன் வரை சாலையின் இரு மருங்கிலும் கழக கொடி தோரணங்களும் வரவேற்பு பதாகைகளும் வரவேற்பு வளைவுகளும் அழகுற அமைக்கப்பட்டிருந்தன. பிரம்மாண்டமான செயற்கை யானை பொம்மை, காய்கறிகளால் அமைக்கப்பட்ட வாயிற் தோரணம், வழிநெடுகிலும் பசுமையான வாயிற் தோரணங்கள் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்க அமைக்கப்பட்டிருந்தன. வழிநெடுகிலும் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு நின்று முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். கோடநாடு 4ஆம் எண் கேட் அருகே கோத்தரின மக்கள் வாத்திய இசையுடன் நடனமாடியும், கிரிமநாடு சந்திப்பில் படுகரின மக்கள் பாரம்பரிய நடனமாடியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொறடா மட்டத்தில் சிலம்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற நடனங்களுடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டார். இதேபோல் காந்தி நகர், ஈலாரா, குறுக்குத்தி சந்திப்பு, ஓம் நகர், கஸ்தூரிபா நகர், எஸ் கைகாட்டி, ராஜ்நகர், புதூர், கேர்பத்தா உட்பட வழிநெடுகிலும் பேண்ட் வாத்தியம், நாதஸ்வரம், தாரை, தப்பட்டை, செண்டை மேளம் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. வயது முதிர்ந்தவர்களும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக ஆங்காங்கே பொதுமக்கள் பெருந்திரளாக திரண்டிருந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை நேரில் கண்டு பரவசத்துடன் வரவேற்றனர். பின்னர் டானிங்டனில் விழா நடைபெறும் இடத்திற்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வருகை தந்தபோது அவருக்கு உதகை மாரியம்மன் கோவில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
அதன் பின்னர் அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு RB Udhayakumar, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அர்ஜுனன் ஆகியோர் மலர் கொத்துகள் வழங்கி முதலமைச்சரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கிருந்த கொடிக்கம்பத்தில் அஇஅதிமுக கொடியை ஏற்றி வைத்து கழக 44-வது ஆண்டு தொடக்க விழா மலரை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டார். முதல் பிரதியை அமைச்சர் திரு RB Udhayakumar பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்தவர்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக நிர்வாகிகளும் அமைச்சர்களும் கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், ஜெ ஜெயலலிதா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உட்பட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகளும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பெருந்திரளான அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இன்றைய நிகழ்ச்சியின் காரணமாக நீலகிரி மாவட்டமே விழாக்கோலம் பூண்டிருந்தது.